கர்பலா சிட்டிக்கு அடியெடுத்து வச்ச உடனே என் மனசுல ஒரு மாதிரியான உணவு தான் இருந்துச்சு. இது ஒரு சாதாரண இடம் இல்லை, இது தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் உயிர் கொடுத்தவங்களோட மண். நம்ம இப்போ பார்க்குற அவர் தான் இமாம் ஹுசைன். பிறந்தது அறுநூத்தி இருபத்தாறு ஏடியில். ஆனால் அறுநூத்தி எண்பது ஏடியில் கர்பலால நடந்த போரில் அவர் உயிரை கொடுத்துருக்கார். இவர் தான் முகமது நபியோட பேரன். கர்பலா போராட்டம் அறுநூத்தி எண்பது ஏடியில் அசுர நாள் பத்தாவது முகரம் அன்னைக்கு இமாம் ஹுசைன் கூட எழுபத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. எல்லாரும் குடும்பம், குழந்தைகள், அன்பு தோழர்கள் அப்படின்னு. ஆப்போசிட்ல யஸ்ஜித் பக்கம் முப்பதாயிரம் பேர் படை வச்சிருந்தாரு. அக்டோபர் பத்து அறுநூத்தி எண்பது ஏடியில அசுர நாள்ல கர்பலால சண்டை நடந்தது. இமாம் ஹுசைன் மூணு நாளா தண்ணி இல்லாம பசியோட இருந்திருக்காரு. ஆனா ஒரு நிமிஷம் கூட அவங்க சத்தியத்தை விடல. இமாம் ஹுசைன் குடும்பத்தையும் உயிரையும் தர்மத்துக்காக கொடுத்திருக்காரு. அந்த டைம்ல அவர் சொல்லியிருக்காரு, நேர்மைக்காக உயிரை கொடுக்க ரெடியா இருக்கணும்னு.